Hi sir.
ஹ வாமா.
இல்ல, ரொம்ப நேரமா என்ன பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் ஒரு ஆட் ஃபிலிம் ஷூட் வந்திருந்தேன், இப்போ தான் முடிஞ்சுது. நீ இங்கே தான் இருக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ, சொல்லுங்க சார், என்ன விஷயமா பார்க்கணும்?
ஆ,
நீங்க யாரு?
என்ன தெரியலையா? நான் தாம்மா உங்கள் நாயகன் கார்த்திக் ராயன்.
கார்த்திக். ஓ, நீங்க ஆர்டிஸ்டா?
<laughs> என்னது ஆர்டிஸ்டான்னு கேட்குறியா? மா, இருபத்தஞ்சு படம் பண்ணியிருக்கம்மா. அதில் அஞ்சு படம் பம்பர் ஹிட்டு, நாலு படம் சில்வர் ஜூப்ளி. <laughs> ஆமா, அதில் நீ ஒன்று கூட பார்த்ததில்ல?
பார்த்தது இல்லையே சார்.
ஓ ஓகே ஓகே, நீ பார்த்துருக்க சான்ஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா நீ பெங்கால், ஹைதராபாத், மும்பை அந்த மாதிரி அங்கெல்லாம் இருந்து வந்திருப்ப. அதனால தமிழ் படங்கள் பார்த்துருக்க வாய்ப்பில்லை.
இல்ல சார், நான் கோயம்புத்தூர் தான், சுத்த தமிழ் பொண்ணு தான்.
Oh really? Coimbatore? Wow wow, <laughs> okay okay okay, நல்லா தமிழ் பேசுகிற. பட்டு இப்போ இப்போ என்னன்னா, நம்ம ஹிட்டுமாறன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு ஒரு படம் பண்ண போகிறாரு. அதில் நான் தான் ஹீரோவாக கமிட் ஆகியிருக்கேன். பட் என்னன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டேஸு டேட்டு கேட்குறாரு. ஓகே, பட் டெய்லியும் வீட்டு வாசலில் வந்து டேட்டுக்காக நய நய நயன்னு சொல்ல, நீங்கள் தான் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு. சரி, அவர் ஏதோ ரெண்டு படம் எடுத்தார், ரெண்டும் ஹிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அதான்.
என்ன என்ன விஷயமா சார் பார்க்கணும்னு வந்தீங்க?
ஏம்மா என்னம்மா இப்படி கேட்டுவிட்ட? அந்த படத்தில் ஒரு நல்ல ஹீரோயின் கேரக்டர் இருக்கு, அதில் நீ பண்ணா நல்லா இருக்கணும் தான் உன்னை தேடி வந்தேன்.
ம்
என்ன ஓகே தானே?
சார், நீங்க வந்து ஏன் இதெல்லாம் பேசுறீங்க? டைரக்டர் வரல, கதை சொல்லல, ப்ரொடியூசர் கூட வரல, யாருமே பேசாம நீங்க வந்து பேசுறீங்க.
தமிழ் இண்டஸ்ட்ரி பத்தி நீ தெரியாம பேசிட்டு இருக்க. என்னை பொறுத்த வரைக்கும் கதை, லொக்கேஷனு, ஹீரோயினி, காமெடி நடிகர் எல்லாமே நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் டைரக்டருங்கெல்லாம் கேட்பாங்க. நான் ஒரு கோடு போட்டேன்னா அது மேலதான் அவங்க நடப்பாங்க. ஆ, நீ ரெண்டு படம் ஹிட்டு கொடுத்ததுனால நீ என் கூட நடிச்சா நல்லா இருக்குமேன்னு நான் தான் டிசைட் பண்ணேன். நீ என்னம்மா சொல்ற?
இல்ல சார், இந்த படத்துக்கு என்கிட்ட டூ ஹண்ட்ரட் டேஸ் கேட்டிருக்காங்க.
ம் ம் ஓஹோ,
இதுவும் பெரிய படம் தான். அதனால கால் ஷீட் இப்போதைக்கு கொடுக்க முடியாதுன்னு தோணுது சார்.
ஆ ம்
மொத்தமா கால் ஷீட் கேட்டிருக்காங்க. என்னால பாதியிலலாம் வர முடியாது சார்.
ம் ம், அவ்வளோ பிஸியாக இருக்கியா நீ? ம், என் கூட போட்டி போட்டு நடிக்கிறதுக்கு எத்தனை ஹீரோ நீங்கள் ரெடியாக இருக்காங்க தெரியுமா? அப்படி இருந்து நான் ஏன் உன்னை தேடி வந்தேன்? ஏதோ நம்ம காம்பினேஷன் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கட்டுமேனு யோசித்தேன். உனக்கு அந்த லக்கு இல்லைன்றப்போ நான் என்ன பண்ணுறது?
சார், மற்றவங்களை பற்றிலாம் எனக்கு தெரியாது சார். ஏன் டேட்டு இப்போதைக்கு இல்லை, அதனால தான் சார் சொல்கிறேன்.
ம் ம் ம்
சாரி சார், ஷார்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும்.
ஆ
Okay okay, bye sir.
மௌ, ஹலோ, என்னம்மா நான் சொல்கிறத கேட்டு? ஐயோ, இதுக்கு தான் இந்த முன்ன பின்ன தெரியாத பொண்ணுங்கிட்டலாம் வந்து நம்மளா வலிமை வந்து டேட்டு கேட்கக்கூடாதுங்கிறது. ம் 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 இப்படி சொல்லிட்டு போயிட்டாளே. ம், ஓகே, இவ இல்லைன்னா என்ன, இருக்கவே இருக்கா. நம்ம போர்சா, போர்சாவை கூப்பிட்டா ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துடுவா. ஆ, ஹலோ போர்சா, யா, ஆ ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஒரு படத்தோட ஆஃபீஸ் போகணும். உனக்கு நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன். காலையில் ஒரு டென் ஓ கிளாக் ஷார்ப்பாக வந்துடு.